Delhi Sengottai metro rail நிலையம் அருகே வெடித்து சிதறிய கார் குறித்த பகீர் கிளப்பும் பின்னணி தகவல்கள் வெளியாகின. Delhi செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலைய நுழைவாயில் அருகே வெடித்து சிதறிய கார் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி என்பது தெரிய வந்தது. ஹரியானா மாநில பதிவெண் கொண்ட, அதாவது H R twenty six C E seven six seven four என்ற ஐ டுவெண்ட்டி கார் நான்கு பேரிடம் சட்டவிரோதமாக கைமாற்றப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் நான்கு பேரிடம் கார் முறைகேடாக விற்பனை செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஐ டுவெண்ட்டி காரின் முதல் உரிமையாளரான முகமது சல்மா என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜோ மகேஸ்வரன், தற்போது இந்த இந்த விவகாரத்தில் அப்டேட் என்ன ஜோ மகேஸ்வரன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
திவ்யா, Delhi செங்கோட்டை அருகே நேற்று இரவு கார் வெடித்ததுல பல்வேறு அடுத்தடுத்து திடுக் தகவல்களா வெளிவந்துட்டு இருக்கு. இதுல முதல்ல சொல்லணும் அப்படின்னாக்கா, இது குறித்து Delhi யினுடைய காவல்துறை சிறப்பு பிரிவு பல்வேறு பிரிவுகள்ல வழக்கானது பதிவு செய்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் பதினாறு பதினெட்டு ரெண்டு பிரிவின் கீழே. இது என்ன அப்படின்னா, பயங்கரவாத செயல்களால் ஏற்பட்ட பாதிப்பு, பயங்கரவாத செயல்கள் நடந்தால் பதிவு செய்யப்படுற பிரிவு பிரிவு இந்த பிரிவுல வழக்கு பதிவு செய்திருக்காங்க. நேற்றே இந்த கார் வந்து ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் தான் வந்து அந்த சிக்னல் பக்கத்துல நின்று வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத நேற்று இரவே புலனாய்வு அமைப்புகளும் காவல்துறையும் கண்டறிந்துட்டாங்க. இப்ப அந்த கார் யாருடையது என்பது குறித்து நேற்றே விசாரணை தொடங்கி இருந்த சூழல்ல அந்த காரோட கார் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த முகமது சல்மா என்பவருடைய அவர் பேர்ல தான் இன்றைக்கு இப்போது ஆவணம் இருக்கு. இந்த காரினுடைய எண்ணு மற்றும் அதில் உள்ள அதனுடைய ஆவணத்தில் வைத்து பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தற்போது வரை நான்கு பேரிடம் அந்த காரானது முறைகேடாக விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும், கடைசியா ஆனா அதனுடைய ஆர்சி காருடைய ஆவணம் என்பது ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த முகமது சல்மா என்பவர் பேர்ல தான் இப்போது வரைக்கும் இருக்கு. ஆனா காரை வெவ்வேறு நபர்களிடம் விற்றிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. நேற்று நேற்றைய தினம் அந்த கார்ல மூன்று பேர் பயணித்ததாகவும் மூன்று பேருமே இறந்துட்டதாகவும் தகவல் வந்த சூழல்ல அந்த ஹூண்டாய் I twenty கார்ல ஹெச்ஆர் ஹரியானாவுடைய பதிவு எண்ணு H R twenty six C E seven six seven four அப்படிங்கிற எண்ணு தான். இந்த எண்ணை வைத்து அவர்கள் பார்க்கின்ற பொழுது முகமது சல்மாவை அவர்கள் கைது செய்துட்டாங்க. அவர்கிட்ட நடத்தின விசாரணையில அவரு வேற ஒருத்தர் வித்திருக்காரு, அவரு வேற ஒருத்தர் வித்திருக்காரு அப்படிங்கிற பாக்குறப்ப கடைசியா இந்த காரை வந்து புல்வாமாவை சேர்ந்த தாரிக் என்பவர் வந்து கடைசியா வாங்கியிருக்காரு. இப்ப அவரையும் கைது செய்து விசாரணை நடத்துறதுல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, கடந்த சில நாட்களுக்கு முன்பு காஷ்மீர்ல பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டியதாக ஒரு மருத்துவர் கைது செய்யப்பட்டார். அவர் அனந்த்நாக் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கைது செய்யப்பட்டது உத்தரப்பிரதேசத்துல. அவரிடம் நடத்தின விசாரணையில ஹரியானா மாநில ஃபரிதாபாத்ல அவர் வைத்திருந்த அமோனியம் நைட்ரேட் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதே போல அவர் சொன்ன தகவல் அடிப்படையில் ரெண்டு மூணு இடத்துல சேர்த்து மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் செய்திருக்காங்க. அவ்வளோ பெரிய வெடிபொருட்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிறதுனா மிகப்பெரிய சதித்திட்டம் தான் நோக்கமாக இருக்கும் அப்படின்னு கருதப்படுகிறது. அந்த மருத்துவரிடமே ஹரியானாவில் ஃபரிதாபாத்ல கைது செய்யப்பட்ட அவர் நடத்தின விசாரணையில பறிமுதலுக்கு பிறகு அவருடைய பாதுகாப்பு பெட்டகத்துல லாக்கர்ல மட்டுமே ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி இப்படி டைமர் எல்லாம் பறிமுதல் பண்ணியிருந்தாங்க ஹரியானாவில். க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்தவர் உத்தரப்பிரதேசத்துல கைது செய்யப்பட்டாரு. ஹரியானாவில இந்த வெடிபொருட்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. இப்ப அதே ஹரியானா பதிவெண் கொண்ட கார் தான் இந்த காரு. அதுவும் புல்வாமாவை சேர்ந்த ஒருத்தட்ட வித்திருக்காங்க. இப்போ இந்த விசாரணை என்பது Delhi மட்டுமல்ல, Delhi, ஹரியானா, காஷ்மீர் என்று விசாரணை வளையம் வந்து விரிவடைந்திருக்கிறது. இதுல இன்னொன்னு பாக்குறப்ப பயங்கரவாத அமைப்புகளுக்கு தொடர்பு இருக்கலாமா? ஏன்னா முதல்ல வந்து அது பயங்கரவாதிகளுடைய சதி செயலா அல்லது சிலிண்டர் மட்டுமே வெடித்து ஏற்பட்ட விபத்தா என்கிற ரெண்டு கோணத்திலையும் விசாரணை என்பது நடத்தப்பட்ட வந்த சூழல்ல இப்போ அது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் முகமதுக்கு தொடர்பு இருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. அந்த கோணத்திலையும் ஒரு பக்கம் விசாரணை எதுவுமே இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. ஆனா இந்த காரு ஹரியானா பதிவெண் கொண்டது. ஹரியானாவிலிருந்து புல்வாமா காருக்கு வித்திருக்காங்க. அப்ப நாலு பேருக்கு இடையில வந்து அது கைமாறி இருக்கிறது. சட்டவிரோதமாகத்தான் அந்த பரிமாற்றம் என்பது, கார் விற்பனை என்பது நடந்திருக்கு என்பதெல்லாம் தெரிய வந்திருக்கிறது. காரினுடைய முந்தைய தற்போதைய உரிமையாளர்களை வந்து காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து விசாரணையை தீவிரமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த வழக்கு பிரிவுகளும் பார்க்கிறப்ப பயங்கரவாதிகளுடைய தடுப்பு சட்ட பிரிவுகள் கீழே தான் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற சூழல்ல, அப்ப இது வெடி கார் சிலிண்டர் வெடித்து விபத்து அல்ல, இது ஒரு பயங்கரவாதிகளுடைய சதி திட்டம் தான் என்பது தெரிய வந்திருக்கு. ஏன்னா கடந்த மாதம் பாத்தீங்கன்னா தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Delhi யிலேயே மக்கள் நடமாட்டம் அதிகமான இடங்கள்ல ஒரு பெரும் சதி திட்டத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக பெரும் உயிரிழப்புகளை செய்யறதுக்கான ஒரு திட்டத்தை தீட்டியிருந்த இரண்டு பேரை கைது செய்தாங்க. அவர்கள் கொடுத்த அடிப்படையில தான் தொடர்ந்து விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப ஜெய்ஷ் முகமதனுடைய செயல்பாடு இந்தியாவுக்குள்ள இன்னும் இருக்கா? அந்த அமைப்புடைய முகாம்கள், தலைமை அலுவலகங்கள்லாம் நான் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக மிக துல்லியமான தாக்குதல்ல முற்றிலுமாக அழிக்கப்பட்ட நிலையில அதிலிருந்து அந்த அமைப்பிலிருந்து வெளியேறியவர்கள் ஏற்கனவே இந்தியாவுக்குள்ள ஊடுருவியவர்கள் இப்படி ஒரு சதித்திட்டத்தை செய்யறதுக்கான தொடர் பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்களா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அந்த வகையில தான் இதற்கு முன்பாக கைது செய்யப்பட்ட நான் மருத்துவர்கள் நான்கு பேர் உள்ளிட்ட ஏழு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு I S அமைப்பினோடு தொடர்பு இருக்கா, சர்வதேச பயங்கரவாத அமைப்பினோடு தொடர்பு இருக்கா என்பது கோணத்தெல்லாம் ஒரு பக்கம் விசாரணை நடத்திட்டு இருக்க சூழல்ல இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் தற்போது வரை நாலு பேரிடம் அந்த கார் விற்கப்பட்டு காரினுடைய ஆவணம் யார் பேர் இருக்கோ அந்த உரிமையாளர் தொடர்ந்து கடைசியாக அந்த காரை வாங்கிய உரிமையாளர் என தொடர்ச்சியாக விசாரணை வளையம் Delhi யில் தொடங்கி ஹரியானா சென்று இப்ப ஜம்மு காஷ்மீரை விசாரணை வளையம் தீவிர விரிவடைந்திருக்கிறது. திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். Delhi யில் வெடித்த ஐ டுவெண்டி கார் கடைசியாக புல்வாமாவைச் சேர்ந்த தாரிக் என்பவருக்கு சல்மான் என்பவரால் விற்கப்பட்டதாக தகவலானது வெளியாகியுள்ளது. Delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக உபா பிஎன்எஸ் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Delhi கார் வெடிப்பு சம்பவத்தின் விசாரணை வளையம் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டம் வரை விரிவடைந்துள்ளதாகவும் தற்போது தகவல்களானது வர துவங்கியுள்ளன.